வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கடல்சார் போக்குவரத்து முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு இளையோரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தெரிவித்துள்ளார். பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், தில்லி ஆகிய இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கடும் பனிப்பொழிவு நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். ஆகாஷ்வாணியின் அனைத்து அலைவரிசைகளிலும் தூர்தர்ஷனின் அனைத்து சேனல்களிலும் குடியரசுத் தலைவரின் உரை ஒலிபரப்பாகிறது. இந்தியிலும் ஆங்கிலத்திலும் குடியரசுத் தலைவர் ஆற்றும் உரையின் தமிழாக்கத்தை இன்றிரவு ஒன்பதரை மணிக்கு சென்னை ஆகாஷ்வாணி ஒலிபரப்புகிறது. இதனை தமிழகத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் புதுச்சேரி வானொலி நிலையமும் அஞ்சல் செய்யும். சீக்கிய மதகுரு ஸ்ரீ குரு தேக் பகதூர் சாஹிப்ஜியின் முன்னூற்று ஐம்பதாவது தியாக தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி மகாராஷ்டிர மாநிலம் நாந்தேடில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பங்கேற்கிறார். மனித உரிமைகளை பாதுகாப்பதில் ஸ்ரீ குரு தேக் பகதூர் சாஹிப்ஜி ஆற்றிய அளப்பரிய பங்களிப்பை நினைவுகூரும் விதமாக இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கடல்சார் போக்குவரத்து முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், விழிஞ்சம் துறைமுகம் கடல்சார் மேம்பாட்டிற்கான முன்மாதிரி துறைமுகமாக உருவெடுத்து வருவதாக தெரிவித்தார். கடல்சார் வர்த்தகத்தை மேம்படுத்துவதன் மூலம் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை அதிகரிக்க முடியும் என்றும் திரு சர்பானந்த சோனோவால் கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்பதாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான விழிஞ்சம் துறைமுகத்தின் இரண்டாம் கட்ட மேம்பாட்டுப் பணிகளை கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் தொடங்கி வைத்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு இளையோரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையேயான இசைப் போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு அவர் பாராட்டுகளை தெரிவித்தார். இப்போட்டியின் இறுதிச் சுற்றில் பதினோரு மாநிலங்களைச் சேர்ந்த பதினெட்டு இசைக்குழுக்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியது. இதில் வெற்றி பெற்ற இசைக்குழுக்களுக்கு திரு சஞ்சய் சேத் பரிசுகளை வழங்கினார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சிறந்த ஊடகத்திற்கான விருது ஆகாஷ்வாணி செய்திப் பிரிவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் வானொலி பிரிவில் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்டதற்காக இந்த விருது வழங்கப்படுகிறது.
புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ள விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இந்த விருதை வழங்குகிறார். பொதுச் சேவையில் முழுமையான அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய ஆகாஷ்வாணி செய்திக்குழுவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அதன் தலைமை இயக்குநர் திரு ராஜீவ்குமார் ஜெயின் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த அங்கீகாரம் மேலும் முனைப்புடன் பணியாற்றுவதற்கான உத்வேகத்தை அளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே தேர்தலில் தொழில்நுட்ப பயன்பாட்டை திறம்பட மேற்கொண்டதற்கான விருது தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமரின் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். இந்தியா ஐரோப்பிய நாடுகளிடையே ஒத்துழைப்பு மேலும் வலுவடையும் என்று வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பரஸ்பரம் இருதரப்பினருக்கும் பயனளிக்கும் வகையிலான நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்திய ஐரோப்பிய நாடுகளிடையே தடையற்ற வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கை மேலும் கூறுகிறது. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் பகுதிக்கு இரண்டாயிரத்து எழுநூறு மெட்ரிக் டன் அரிசி சரக்கு ரயில் மூலம் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் சரக்கு ரயில் போக்குவரத்து சேவை மேம்பட்டிருப்பதை இது எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பருவநிலையிலும் தடையற்ற ரயில் போக்குவரத்தை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. குறைந்த செலவில் உணவுப் பொருட்களை விநியோகம் செய்வதற்கான நம்பகமான போக்குவரத்தாக இது அமைந்துள்ளது என்று ரயில்வேயின் அறிக்கை தெரிவிக்கிறது. மத்திய அரசு செயல்படுத்தி வரும் தூய்மை எரிசக்தி மற்றும் மின் விநியோக திட்டங்கள் கிராமப்புற மக்கள் மற்றும் பழங்குடியினரின் வாழ்க்கையை மேம்படுத்தியுள்ளதாக மத்திய மின்துறை இணையமைச்சர் திரு ஸ்ரீபத் யசோ நாயக் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று பல்வேறு முன்னோடி திட்டங்களின் பயனாளிகளுடன் கலந்துரையாடிய அவர், கல்வி, சுகாதாரம், வாழ்வாதார மேம்பாடு உள்ளிட்ட அம்சங்களில் எத்தகைய தாக்கங்களை இது ஏற்படுத்தியுள்ளது என்பது குறித்து அவர்களிடம் கேட்டறிந்தார். கிராமப்புற பகுதிகளில் பொருளாதார மேம்பாட்டை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசின் திட்டங்கள் அமைந்துள்ளதாக திரு ஸ்ரீபத் தெரிவித்தார்.
ரஷ்யா, யுக்ரைன், அமெரிக்கா இடையேயான முத்தரப்பு பேச்சுவார்த்தை அபுதாபியில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் எவ்வித உடன்பாடும் எட்டப்படவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைகள் விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேஷியாவின் மேற்கு ஜாவா மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் எண்பத்தி இரண்டு பேர் காணவில்லை என்றும் அவர்களை தேடும் பணி மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் அந்நாட்டு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் ஒருவார காலத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டில்லி ஆகிய இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கடும் பனிப்பொழிவு நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இமயமலையை ஒட்டிய மேற்கு வங்க பகுதிகள், சிக்கிம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப் மாநிலங்களில் கடும் குளிர் நிலவும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. உத்தரப்பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. வதோதராவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற தில்லி அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. முதலில் பேட் செய்த பெங்களூரு அணி நூற்று ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. நூற்று பத்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய தில்லி அணி பதினைந்து புள்ளி நான்கு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினோரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. புலோவாயோவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த நியூசிலாந்து அணி நூற்று முப்பத்தைந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மழை காரணமாக ஆட்டம் முப்பத்தி ஏழு ஓவராக குறைக்கப்பட்டதுடன் நூற்று முப்பது ரன் என்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இதனையடுத்து நூற்று முப்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு ஆடிய இந்திய அணி பதிமூன்று புள்ளி மூன்று ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு வெற்றி இலக்கை எட்டியது. இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. குவஹாட்டியில் இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கடல்சார் போக்குவரத்து முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கப்பல்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு இளையோரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தெரிவித்துள்ளார். பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், தில்லி ஆகிய இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கடும் பனிப்பொழிவு நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.